சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவின் 2026 தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளின் பட்டியலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். எந்தெந்த கட்சி அதிமுகவுடன் கூட்டணி, எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அதிமுக கூட்டணியில் விஜயும் இணைய உள்ளாராம், அது எப்படி அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். மிகப்பெரிய திருப்பம், பதறும் கட்சிகள், இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுகவை பொறுத்தவரை இந்த 2026 தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களாகட்டும், அதிமுக தொண்டர்களாகட்டும், அதிமுக நிர்வாகிகளாகட்டும் ஒரு பக்கம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை 200 210 தொகுதிகளை வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி வெல்ல முடியும், அவருடைய அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கா அதிமுக கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான அனைத்து விதமான வேலைகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில வெற்றியை தீர்மானிக்கும், தமிழகத்துல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கட்சிகள்ல பார்த்தீங்கன்னா கூட்டணி வகுத்திருக்கிறாரு. எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்திருக்கிறாரு, அந்த கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுக்கள், குறிப்பாக வந்து அதிமுக மொத்தமாக பார்த்தீங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. தமிழகத்துல ஒரு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் 120லிருந்து 125 தொகுதிகள் வென்றால் மட்டும்தான் அந்த கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில தற்பொழுது அதிமுக பார்த்தீங்கன்னா 2026 160லிருந்து 170 இடங்கள்ல வந்து நிற்க போவதா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது பாஜக கூட்டணியில் வரக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு 22 சீட்டுகள், ஏன்னா பாஜகவுடன் ஏற்கனவே கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணிக்கு வந்திருக்கிறது. பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா 22லிருந்து 24 சீட்டுகளை கொடுப்பதாகவும், வேற ஏதாவது அதாவது தேமுதிக கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கு 6 சீட்டுகளை வந்து கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது இந்த கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு கட்சி வரப்போகிறது. எந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அதாவது தவெக புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியில் கை கோர்க்க போகிறார்கள். ஏனென்று பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் விஜய் அவருக்கு ஏகப்பட்ட நெருக்கடி, ஒரு பக்கம் அவருடைய படத்தை வெளியிடாமல் பார்த்தீங்கன்னா தடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இதனால ஏகப்பட்ட சிக்கல்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அதாவது விஜயோடைய குடும்பி ஒட்டுமொத்தமாக பாஜகவிலும் இருக்குது, அதுதான் உண்மை. என்னதான் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் தொண்டர்கள் கூட்டம் இருந்தாலும் இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. சிபிஐலாம் பார்த்தீங்கன்னா யார் கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், மத்திய அமைச்சர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க.
அந்த வகையில் தற்பொழுது இவர் அதிமுகவுடன் கூட்டணியில் கைகோர்த்தால் மட்டும்தான் இவரால் தப்பிக்க முடியும். இவருடைய படமும் பார்த்தீங்கன்னா வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்களும் இணைய உள்ளதாக தற்பொழுது ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுக, பாஜக, தவெக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக, இந்த 4 பெரிய கட்சிகளும் இணைந்து இந்த 2026 தேர்தலில் ஒரு அபாரமான வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய கூட்டங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருப்பாரு, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கூட்டணி வரப்போகிறது, மிகப்பெரிய ஒரு கட்சி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் தவெக. அதை குறித்து தான் தற்பொழுது சொல்லியிருக்கிறாரு. அதாவது அதிமுகவும் பாஜகவும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கக்கூடிய பிளானாக, திட்டமாக தான் இதை பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது அதிமுகவுடன் கூட்டணிக்கு தவெக வருகிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.